இன்றைய மன்னா. மற்றவர்களுக்கு எதிரான மீறுதல்கள். வேத வசனங்கள். லேவியராகமம் ஆறு மூன்று. அல்லது காணாமற்போனதை கண்டடைந்தும் அதை மறுதலித்து, அதை குறித்து பொய்யாணையிட்டு, மனிதர் செய்யும் இவைமுதலான யாதொரு காரியத்தில் பாவஞ்செய்தானேயாகில். வசனம் நான்கு. அவன் செய்த பாவத்தினாலே குற்றவாளியானபடியால், தான் பலாத்காரமாய்ப் பறித்துக்கொண்டதையும், இடுக்கஞ்செய்து பெற்றுக்கொண்டதையும், தன் வசத்தில் ஒப்புவிக்கப்பட்டதையும், காணாமற்போயிருந்து தான் கண்டெடுத்ததையும். ஊழியத்தின் வார்த்தைகள். அறிக்கை செய்தல் மற்றும் திருப்பிச் செலுத்துதல் தேவைப்படும் மக்களுக்கு எதிரான தொடர்ச்சியான பாவங்கள் பின்வருமாறு. ஒரு பிணையம் தொடர்பாக ஒருவரின் சகமனிதரிடம் பொய் சொல்லுதல். இதன் பொருள் பொய்யாக நடந்துகொள்வது அல்லது வணிக பரிவர்த்தனைகளில் பொய் சொல்வது அல்லது முறையற்ற வழிகளில் லாபம் ஈட்டுவது அல்லது வர்த்தகத்தில் உங்களுடையதல்லாத ஒன்றை அபகரிப்பது. இது கர்த்தருக்கு முன்பாக பாவம் செய்வதாகும், அது கண்டிப்பாக கையாளப்பட வேண்டும். சகமனிதனை கொள்ளையடித்தல், பரிசுத்தவான்களிடையே இது நடக்காவிட்டாலும், அதை பற்றி நாம் இன்னும் ஏதாவது சொல்ல வேண்டும். கொள்ளையடிக்கும் வழியில் ஒருவரும் எதையும் பெறக்கூடாது. தனது அந்தஸ்து அல்லது அதிகாரத்தின் மூலம் மற்றவர்களின் உடைமைகளை அபகரிக்க முயற்சிக்கும் எவரும் ஒரு பாவத்தைச் செய்துள்ளான். ஒருவரின் சகமனிதனிடமிருந்து பணம் பறித்தல், ஒருவரின் சொந்த பதவி மற்றும் அதிகாரத்தின் செல்வாக்கின் மூலம் யாரிடமிருந்தும் ஆதாயம் தேடுவது பாவம். தேவனின் பார்வையில் அவரது பிள்ளைகள் ஒருபோதும் அப்படிப்பட்ட காரியத்தை செய்யக்கூடாது. இந்த வகையான நடத்தை இடைப்படுத்தப்பட வேண்டும். பொய்யாக சத்தியம் செய்தல், எந்தவொரு பொருள்ரீதியான காரியத்தைப் பற்றியும் பொய்யாக சத்தியம் செய்தல் பாவமாகும். நீங்கள் ஏதோ ஒன்றை அறிந்திருக்கிறீர்கள், ஆனால் உங்களுக்கு தெரியாது என்று சொல்கிறீர்கள். நீங்கள் ஏதோ ஒன்றை கண்டிருக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் அதை பார்க்கவில்லை என்று சொல்கிறீர்கள். ஏதோ ஒன்று இருக்கிறது, ஆனால் எதுவும் இல்லை என்று சொல்கிறீர்கள். பொய்யாக சத்தியம் செய்யும் ஒருவர் பாவம் செய்துள்ளார். ஆமென்.